Hi guys, welcome to our channel PETTA RAP. நான் உங்களுக்கு ஓபி. ஸோ இன்றைக்கி நான் வந்து கேட்டால் பார்த்தீங்கன்னா J S P NURSERY GARDEN தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பா பார்க்க போகிற கான்செப்ட் வந்து இவங்க வந்து காய்கறியோட விதைகள் நிறையா வச்சுருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து செடிகளில் வந்து நாலு ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது என்னெல்லாம் வச்சுருக்காங்க, எந்த மாதிரி வெரைட்டிஸில் இருக்குன்றதை வந்து பார்க்க தான் வந்திருக்கேன். ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்டை வந்து ஓவராலாக கொஞ்சம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஒரு ஒன்று ஒரு ஒரு டைமுமே நான் இங்கே போகும்போது எனக்கு வந்து எனக்குள்ளே ஒரு ஃபீல் வந்துட்டுருக்கு. அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஆசை இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிது, என்னெல்லாம் வாங்கினீங்கன்றதை லாஸ்ட்டு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Saidapet, Chromepet, Ranipet, PETTA RAP. PETTA RAP.
Bro
Hi bro, என் பேர் சாய் துர்கேஷ்.
okay okay bro. So நம்ம J S P NURSERY GARDEN எங்கே ப்ரோ கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குது?
இது கரெக்டாக எங்கன்னா நம்ம vandalur டு ஒரகடம் ரோட்டில் இருக்குது. கரெக்டாக karasangalன்ற ஏரியாவில் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்கும் இது.
மெயின் ரோட்லேயே இருக்குது.
பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு two hundred to three hundred மீட்டரில் இருக்குது.
Okay okay bro. So இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து இன்டோர் தானே ப்ரோ?
ஆ, இன்டோரு செமி ஷேடு எது வேணாலும் பார்க்கலாம் ப்ரோ, பார்க்கலாம்.
எதுனா பார்க்கலாம் ப்ரோ.
ஆமாம்,
ஃபுல்லாக கலர் கலராக வச்சுருக்கீங்க. ஸோ அப்படியே எனக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் நம்ம கிட்ட.
ஆ பண்ணிடலாம் ப்ரோ, வாங்க.
ஓகே ப்ரோ, ஃபஸ்ட் எது ப்ரோ பார்க்கலாம்?
எது வேணாலும் பார்க்கலாம், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்துடலாம்.
எனக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ, பார்க்குறவங்க தான் பிடிச்சி வாங்குவாங்க. ஸோ நம்ம அப்படியே ஒன் பை ஒன் அப்படியே போயிடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக ஆ பார்த்துடலாம்.
Okay bro.
இது இப்போ சீடு போட்டு முளைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செடியாக வாங்கி கூட வச்சுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம்.
இது என்ன என்ன சொன்னீங்க ப்ரோ?
இது கத்திரிக்காய் பிரிஞ்சால் இது.
ஓ, இது கத்திரிக்காய்.
ஆமாம், கத்திரிக்காயிலே வெரைட்டிஸும் இருக்குது. இது கத்திரிக்காய், அது தக்காளி variety.
Okay okay bro. Okay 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 okay. So இந்த மாதிரி சின்னதாக வீட்டு மாடி தோட்டத்துக்காக இது வச்சுருக்கீங்க.
ஆ வச்சுக்கலாம். இதுலேயே மிளகா இருக்குது.
மெ மிளகா ப்ரோ?
ஆ இது மிளகா இருக்குது, தக்காளி இருக்குது.
ஓகே.
சில டைம் கேபேஜ் வரும், மரிகோல்டு வரும்.
ஆ Okay okay. இது எல்லாமே வந்து கத்திரிக்காய் தானே ப்ரோ?
ஆமாம், இதெல்லாம் கத்திரிக்காய், அது தக்காளி.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா வந்து இது வந்து எந்த எந்த சைஸ் வரையும் இந்த இதில் வச்சுக்கணும் ப்ரோ?
ஆ இதுவே இது இதுதான் கொஞ்சம் லிமிட். இதோட கொஞ்சம் உயரமாக வச்சுருக்கலாம் நீங்கள். அதுக்கு மேலே எடுத்து தரையில் நட்டுறணும். இல்லை ஒரு தட் தொட்டி அந்த மாதிரி வச்சு ஆ வச்சுக்கலாம்.
தொட்டி அந்த மாதிரி வச்சாலே அது நல்லா வளர ஆரம்பிச்சிடலாம் bro.
ஆமாம், கண்டிப்பாக. அப்போ தான் உங்களுக்கு ஈல்டு அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சைஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஈல்டு இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக.
Okay okay ஓகே ஓகே சூப்பராக சொன்னீங்க ப்ரோ. ஏன்னா இது வந்து நான் புதுசாக பார்க்குறேன்.
ஆ ஆஹ
ஃபஸ்ட்டு விதை போட்ட மாதிரி இந்த லாஸ்ட் டைமாக ஒரு வீடியோ வந்து பா பார்த்தேன்.
ஆமாம், இப்போ நிறைய பேர் விதை போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், முளைச்சி டைம் எடுக்கிறதுக்கு. இது எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்படியே வச்சுக்கலாம். வச்சு அப்படியே வளர்த்து வச்சுக்கலாம்.
வளர்த்துக்கலாம். இது எவ்வளோ ப்ரோ வரும் இப்போ இது பீஸு?
இது ஒரு நாலு ரூபாலேருந்து அஞ்சு ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளோதானா ப்ரோ இது?
ஆமாம், ஒன்று ஒரு ட்ரேவாக எடுத்தோன்னா ஒரு இரநூறுவா அந்த மாதிரி வரும். ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றொம்போது நாற்று வரைக்கும் இருக்கும்.
அந்த மாதிரி வந்து சூப்பர் ப்ரோ, அவ்வளோ கம்மி.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
இது மொத்தமான நம்ம profit.
அது நிறைய எடுக்கும்போது அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay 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 bro. So இதெல்லாம் தான் ப்ரோ?
இது அரேலியான்னு சொல்லுவாங்க. அரேலியாலே க்ரீன் கலர் இது.
ஆ
இது செமி ஷேடில் கூட வைக்கலாம் நீங்கள்.
செமி ஷேட்லனா இது பச்சை பசையில் இருக்குது ப்ரோ, ஒரு மரம் மாதிரியே.
ஆமாம், ஆ இது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ஃபுட்பால் மாதிரி வரும். இது ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கலாம் நீங்கள்.
இது எந்த ஹைட் வரைக்கும் வளரும் ப்ரோ இது?
இது ஒரு நம்ம கட் பண்ணி வச்சிங்கன்னா இந்த ஹைட்லேயே கூட இருக்கும். இதோட ஹைட்டு வேணும்னா கூட த்ரீ டு ஃபோர் ஃபீட் வரைக்கும் கூட வளரும் இது.
ஓ maximum three to four feet வரைக்கும் வளரும்.
ஆ கண்டிப்பாக வளரும்.
ஓகே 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 ப்ரோ. அப்படியே நம்ம இப்போ அடுத்தது
இது போன்சாய் வெரைட்டிஸு.
அப்படியே வாங்க ப்ரோ, போயிடலாம் ப்ரோ. ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
இது போன்சாயில் ஃபைவ் காசுன்னுவாங்க. இந்த வெரைட்டி வந்து கீழே மட்டும் கிராஃப்டட் பண்ணுவாங்க. இது இந்த இடம் பார்த்தீங்களா, இது வந்து Grafted பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் bro.
இதுலேயே சாதாரண உங்களுக்கு இந்த மாதிரி தண்டு வராது.
Okay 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 outdoor
இது நீங்கள் அவுட்டோரில் போடணும். ஃபுல்லு இன்டோரில் போட்டிங்கன்னா லீஃப்லாம் உங்களுக்கு கொட்ட ஆரம்பிச்சிடும் இது.
ஓகே. ஆனால் இது பார்த்தா வேறு அப்படியே வெளில இருக்க மாதிரியே இருக்கு. பட் ஆனால் இது வேறு இல்லை.
ஆமாம் ஆமாம், இது கிராஃப்டட். இது வேறு தான். இது இது அந்த கீழே இருக்க தண்டு.
ஆ
இது இதுலேருந்து உங்களுக்கு விழுது விழும் இதில்.
ஓகே, அதுலேருந்து விழும்.
ஆமாம், விழுது வரும். இதோ இருக்கு பாருங்க, இந்த இதில் கிளியராக தெரியுது பாருங்க.
ஓகே, இப்போ இது வந்து பா இது ஆ ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே விழுதும்.
ஆ இந்த மாதிரி விழுது வரும். இது ஃபுல் ஷேட் அவுட்டோரில் வச்சுக்கலாம் நீங்கள்.
அவுட்டர்.
மேக்ஸிமம் கொஞ்சம் அதிகமான வெயில் படுற இடத்துல வச்சுக்கலாம்.
ஓ, வெயில் படத்துல தான் இது வைக்கணும் இது.
ஆமாம் ஆமாம், இது நீங்கள் நிழலில் வச்சிங்கன்னா இலைலாம் சீக்கிரம் உதிர்ந்து கொட்ட ஆரம்பிச்சிடும், இலை பழுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, அப்போ இது வெயிலில் மட்டும் தான் வைக்கணும் இது.
கண்டிப்பாக வெயிலில் வைக்கணும். இது இது ஃபைவ் காஸ் வெரைட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, அழகுக்கு நல்லா பெரிய. ஆனால் இது ஹைட் எவ்வளோ ப்ரோ இது?
இது நல்லா பெருசாக வச்சுருக்கோம். இதுலேயே பெரிய செடி வேணாலும் வச்சுருக்கோம், காட்டுறோம், பார்க்கலாம் வாங்க. ம்
ஓகே, அடுத்து என்ன ப்ரோ பார்க்கலாம்?
இது வந்து வெர்னிக்கான்னு சொல்லுவாங்க, விக்டோரியா கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி ஃபுல்லாக வச்சுக்கலாம் இன்டோரில்.
இன்டோரில்.
இது ட்ரெஸ்ஸினான்னு இன்னொரு வெரைட்டி சொல்லுவாங்க. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் டைமில் டெக்கரேஷன் பண்ணுவாங்க பாருங்க.
ஓ, டெக்கரேஷன் இது யூஸ் பண்ணுவாங்களா?
ஆ இதுதான் யூஸ் பண்ணுவாங்க அது அதிகமாக இந்த வெரைட்டி.
ஓகே ஓகே. இது ப்ரோ கொஞ்சம் அழகா இருக்கு ப்ரோ இது.
இது சொல்கிறீங்களா? இதான் இது மிடி நிலான்னு சொல்லுவாங்க.
ஆ இது இது
அழகாக பூ பூக்கும். இது செமி ஷேடில் கூட வச்சுக்கலாம், இல்லை அவுட்டோரில் வைக்கலாம், இல்லை இன்டோர்லேயும் வைக்கலாம். பிங்க் கலரில் ஃப்ளவர் வரும் இதில்.
pink colour flower.
ஆ நல்லா அழகாக இருக்கும். மிடி நிலான்னு சொல்லுவாங்க இது பேர்.
Okay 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 super. இதான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம்.
வேறு இது ஜிஜி.
ஜிஜி.
ஆமாம், ஜாமியான்னு சொல்லுவாங்க. ஃபுல் இன்டோர் பிளான்ட் இது.
ம்
ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். தண்ணி நிறைய விடக்கூடாது இதுக்கு. வாரத்தில் இரண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் விடலாம் இது.
அவ்வளோதான். மெ லோ மெயின்டெனன்ஸ் அது.
ஆமாம், அந்த மாதிரி விட்டுக்கலாம். அது மாதிரி ஈரம் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா நம்மளுக்கு வந்து காற்றுலேயே சீக்கிரமாக காஞ்சிரும். மேலே பார்த்தீங்கன்னா காற்றுல சீக்கிரமாக காஞ்சிரும்.
ஆ
ஆனால் அடியில் பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா மேலே ஈரம் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மேலேயே தண்ணி விட்டுட்டு இருப்போம்.
ஈரம் இருக்கும். ஓகே ஓகே,
ஆனால் அடியில் தண்ணி நிற்கும்.
தண்ணி நிற்கும் ஃபுல்லாக. அது
அந்த மாதிரி நிற்கும் போது வேர் அழுகிடும், உங்களுக்கு சீக்கிரம் செடி அழுகிடும். இன்டோரில் விடும்போது தண்ணி மட்டும் செக் பண்ணிவிட்டு விடுங்க.
செக் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டைம் பண்ணணும்.
அதே மாதிரி அடியில் ஹோல்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
Okay okay okay.
இது ப்ரோ மூங்கில் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது வந்து வாஸ்து மூங்கில வேரிகேட்டடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க மூங்கில், கிளாஸ்லலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதில் இது வேறு ஒரு வெரைட்டி.
ம் ம் ஆமாம் ஆமாம் ப்ரோ.
இது இது வெரிகேட்டடுன்னு சொல்லுவாங்க.
ம்
க்ரீன் வித் எல்லோ அந்த மாதிரி வரும். இது இது பிகோனியா வெரைட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது ஆக்சலஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த வெரைட்டி. ஆனால் இதுக்கு தமிழ் பேர் பார்த்தீங்களா, அதாவது என்ன சொல், இது ஒரு மெடிசனல் பிளான்ட். பு ஆமாம் ஆமாம்.
மெடிசன் பண்ணு
இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா செம் புளியாரைன்னு சொல்லுவாங்க.
செம்புளியாரை.
ஆமாம், புளியாரையில் இது ஒரு ஃபேமிலி. இது பெருசு.
ம் ஓகே ஓகே.
இது நிறைய மெடிசனல் யூஸும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கே.
அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், இது மினி ஃபார்ம்ஸு.
ஓகே
ஃபுல் இன்டோரில் ஃபார்ம்ஸ் பெருசாக வரக்கூடாது, எனக்கு சின்னதாகவே வரணும் அந்த மாதிரின்றவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சின்னது. ஆ ஓகே ஓகே
இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் வெரைட்டி உள்ளே வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. இது என்ன ஒரு மரம் மாதிரி போயிட்டு இருக்கு.
இது வந்து பிகோனியான்னு சொல்லுவாங்க.
ஆ
இன்னொரு வெரைட்டி என்னென்னா இதுக்கு வந்து சங்கு நாராயண சஞ்சீவில் ரெட் கலருன்றாங்க. இதுவும் மருத்துவ குணம் நிறைஞ்சது தான் இது.
ஓகே. அந்த மாதிரி ஒரு செடி அது
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கூட நீங்கள் ஃபுல்லாக மெடிசனலுக்கு யூஸ் பண்ணலாம்.
மெடிசன்
இன்டோர்லேயும் போடலாம். ஃப்ளவரும் வரும். இது ஷேடில் போடலாம். இன்டோர் இல்லாமல் ஷேடில் போடலாம். தண்ணி நிறைய விடாமல் பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா? ஓகே. ஆனால் எனக்கு அதில் வந்து அழகு என்னன்னா அந்த கொடி இது மாதிரி வேறு மாதிரி ஃபுல்லாக இது மாதிரி போயிட்டே இருக்கு ப்ரோ.
ஆமாம்மா. இந்த இந்த ஷேப்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஒரு மாதிரி இந்த சங்கு வடிவில் இருக்கும்.
அது சங்க வடிவு. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனாலேயே இது சங்கு நாராயண சஞ்சீவின்றாங்க. இதில் க்ரீன் தான் கொஞ்சம் ரேர் வெரைட்டி. இது பாயிண்ட் செட்டியான்னு சொல்லுவாங்க. இது இந்த சீசனில் கிடைக்கும்.
சீசனில் மட்டும் கிடைக்கிறது.
ஆமாம், இது எப்படின்னா ஆறு மாதம் இந்த மாதிரி கலர் இருக்கும். ஆறு மாதத்தில் க்ரீன் ஆகிடும் உங்களுக்கு.
க்ரீன் ஆகிடும் திருப்பி.
ஆமாம், ஆறு மாதத்துக்கு தான் இந்த கலர் இருக்கும் அது.
அப்படிங்களா இது?
ஆமாம், இந்த ரெட்டு
ஓகே. இது வந்து ஆனால் பூ இது
ஃப்ளவர்லாம் வராது. இது லீஃபு தான். இது
இப்போ இந்த நடுவில் இருக்க இதெல்லாம் லீஃபா ப்ரோ அது?
இல்லை இல்லை, அது பூ, இது லீஃப் உங்களுக்கு.
ஆ
அதுலேருந்து லீஃப் வரும் உங்களுக்கு. இதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக இருக்குன்னு நினைப்பாங்க.
ஓகே. நிறைய
ஆனால் இது எப்படின்னா ஆறு மாதத்துக்கு தான் இந்த கலர் இருக்கும். இதில் போக போக க்ரீன் ஆகிடும்.
ஆ
அடுத்த திருப்பி ஒரு ஆறு மாதத்தில் இதே மாதிரி ரெட் ஆகிடும் உங்களுக்கு.
இதே மாதிரி ஆட்டம் அதே இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வளரலாம். இது இன்டோரில் போடக்கூடாது, செமி ஷேடில் போடலாம்.
செமி சைடில் போகணும்.
ம், அதுமாதிரி ரொம்ப வெயிலில் போட்டிங்கனாலும் இலை ஒரு மாதிரி கருப்பாக கருத்துரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
அந்த மாதிரி போடக்கூடாது.
ஓகே. நிறைய அழகா பூ.
ஆமாம், இதெல்லாம் அக்லோனிமா வெரைட்டிஸ். இது இது எல்லாமே ஃபுல் இன்டோரில் வச்சுக்கலாம் நீங்கள்.
ம் இது எல்லாமே ஃபுல் இடம்.
இது ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இதெல்லாம் அக்லோனிமா வெரைட்டிஸ்.
ஓகே ஓகே.
இது சிங்கோனியம் சொல்லுவாங்க.
சிங்கோனியம் இது.
ஆமாம், இதுவும் ஃபுல் இன்டோரில் வச்சுக்கலாம். நீங்கள் வெர்டிக்கல் கார்டன்லாம் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் போடலாம் நீங்கள் தாராளமாக.
ஓகே. அந்த மாதிரினா இவங்க பிளான் இது பிளான் பண்ணிக்கலாம்.
ஆ, அந்த மாதிரி பண்ணுறது இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மினியாகவே இருக்கும் உங்களுக்கு, போடலாம். இதுலேயே கொடி வெரைட்டி கூட இருக்குது. இது செடி வெரைட்டி.
இது செடி வெரைட்டி.
ஆமாம், இது மான்ஸ்டேரான்னு சொல்லுவாங்க.
ஆ
இதுவும் ஃபுல் இன்டோர்லேயே வச்சுக்கலாம் நீங்கள். மான்ஸ்டேரானா இந்த மாதிரி இலை கட்டு கட்டாக வரும். இது சின்னதாக இருக்கிறதுனால இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே. இந்த மாதிரி அழகாக கட்டு கட்டாக வந்துட்டு இருக்கும்.
ஆ வரும். இது வெர்னிக்கால ஒயிட்டுன்னுவாங்க.
இது வந்து நல்லா ஒயிட்டு.
ஆமாம், மில்க் ஒயிட். இது வெர்னிக்கா மில்க் ஒயிட்டுன்னுவாங்க.
ம் பார்க்க அழகா இருக்கு.
ஆ, இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல வெரைட்டிஸ். இது இது டைஃபன் பைக்கான்வாங்க.
ம்
இதில் அக்லோனிமால ஒரு வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இது இதெல்லாம் ஃபுல் இன்டோரில் கூட வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
இது நிறைய தண்ணி விட்டிங்கன்னா அழுகிடும் இதெல்லாம்.
ஓகே. இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் கம்மியாக பண்ணணும் ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கோலாரமா ட்ரெஸ்ஸினான்னு சொல்லுவாங்க.
ம்
இதுலேயே ஒரு மூணு கலர் இருக்கும். ஒயிட் இருக்கும், ரெட் இருக்கும், பிளாக் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. இது பிளாக் நம்ம பார்க்குறது இப்போ.
ஆமாம், இதுலேயே இந்த சைடில் பாருங்கள். இதில் மொத்தம் மூணு செடி வச்சுருப்பாங்க. இதோ இருக்குது பாருங்கள்.
Okay okay. ஆ
இது லைட் க்ரீனாக வரும், இது ரெட்டாக வரும், இது Block.
okay.
Black கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துருச்சு.
Black.
இது பார்த்தீங்கன்னா பீஸ் லில்லி.
Miss lily.
ஆமாம், இது ஒயிட் கலரில் ஃப்ளவர் வரும். இது ஃபுல் இன்டோரில் போடலாம் நீங்கள்.
இது ஃப்ளவர் வருமா? இது
ஆ, ஃப்ளவர் வரும் இதில். அதான் இன்டோரில் ஃப்ளவர் வரக்கூடிய பிளான்ட் இது.
பிளான்ட் இது.
ஆமாம், இது ஃபுல் இன்டோரில் போடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஃபர்ன்ஸ் வெரைட்டிஸு.
ஆ சொல்லுங்க.
இது ஃபர்ன் வெரைட்டி. இது இது கூட இன்டோரில் போடலாம் நீங்கள்.
ஆ
கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு லீஃப்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும்.
Okay okay.
அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து சர்க்குலண்ட் வெரைட்டிஸ். இது சர்க்குலண்ட்லேயே லோ லோட்டஸ் சர்க்குலண்ட்டுன்னு.
ஆ
இதுக்கு நீங்கள் எப்படின்னா monthly three to four times தண்ணி விட்டிங்கன்னா கூட போதும் இதுக்கு.
ஓகே ஓகே. அவ்வளோதான்.
ஆமாம், இது எவ்வளோ ட்ரையாக வேணாலும் வச்சுருக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், இதிலே பெரிய செடி இது. இந்த பாருங்கள் மண் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ
இந்த மாதிரி ட்ரையாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு தண்ணி நீங்கள் எப்படி விடணும்னா இந்த மேலே விடக்கூடாது.
ஓ, அது மேலே படவே கூடாது.
மேலே தண்ணி விட்டிங்கன்னா இதிலே தண்ணி நின்று அழுகிடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நீங்கள் சுற்றி தண்ணி ஊற்றலாம், மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. அதே மாதிரி தண்ணி நிறைய விடும். இப்போ நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் போகிறீங்க, ரொம்ப நாள் வர முடியல, ஒரு பத்து நாள் வெளியே போகிறேன்னா இந்த மாதிரி செடி நீங்கள் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். ஓகே,
கண்டிப்பாக வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். நீங்கள் இது தாராளமாக நீங்கள் பத்து நாள் கூட தண்ணி ஊற்றலாம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், இது ரொம்ப லிமிட்டாக தண்ணி ஊற்றி வச்சுக்கணும் நீங்கள் இந்த வெரைட்டிஸு.
ஓகே, அந்த மாதிரி லோ, ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் அது.
ஆ, இதெல்லாம் லோ மெயின்டெனன்ஸ் தான்.
ஸோ இது சைஸ் வந்து வச்சு இது ரெண்டும் ஒன்று தானே ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, சின்னது பெருசு.
சின்னது பெருசு.
ஆமாம், சின்னதும் இருக்குது பெருசும் இருக்குது.
ஆ
இது எதுக்குமே நீங்கள் மேலே தண்ணி விடக்கூடாது. சர்க்குலன்ஸ் வெரைட்டிஸ்லாம் கீழே தான் தண்ணி விடணும்.
தண்ணி விடக்கூடாது கீழே. ஓகே.
ஆமாம்,
இது ப்ரோ?
இதெல்லாம் கேக்டஸ் வெரைட்டிஸ் ப்ரோ. இதுவும் தண்ணி அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
ஆ
இது எல்லாமே தண்ணி நிறைய விட்டிங்கன்னா தண்ணி இல்லை அழுகிடும் உங்களுக்கு.
ஆ
அதனால் தண்ணி நிறையவே விடக்கூடாது நீங்கள்.
ஓகே, எல்லாமே ட்ரையாக தான் இருக்கும் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்க்கும்போது.
ஆமாம், இது எல்லாமே இன்டோரில் வளர்க்கலாம். நீங்கள் இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம்.
இன்டோரில்
கேக்டஸ் வெரைட்டி அவுட்டோரும் வளர்க்கலாம், இன்டோரும் வளர்க்கலாம்.
இன்டோர் வளர்க்கலாம்.
சர்க்குலன்ஸ்லாம் நீங்கள் ஓரளவுக்கு இன்டோர்லேயே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா செமி ஷேடில் வச்சுக்கலாம்.
இன்டோர்லேயே வளர்க்கலாம். ஓகே ஓகே ஓகே. இது ப்ரோ
இதுவும் கேக்டஸ் வெரைட்டிஸ் தான்.
அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம்மா, அது பேர் நிறைய இருக்குது. ஆனால்
ஓகே ஓகே. ஸோ இது எல்லாமே
இது அடினியம்னு சொல்லுவாங்க.
ஆ
அடினியம்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது.
ம்
அடினியமில் இப்போ பார்த்தீங்கன்னா அரேபிக்கான்னு இருக்கும், கிராஃப்டட் இருக்கும்.
ஆ
அதில் இது ஒரு வெரைட்டி. இது இது சீட் போட்டு வந்தது இது.
ஓகே. சீடு போட்டு வந்தது தான். இவ்வளோ பெருசாக வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, இது ட்ரிம் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணதுனால இந்த மாதிரி இருக்குது.
Okay okay.
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரைஸ் இருக்கும். இது ஆ வளர்க்கலாம், கண்டிப்பாக வளர்க்கலாம்.
ஸோ இப்போ ட்ரிம் பண்ணி வளர்த்தா இதே ஹைட்டில் இருக்கும்.
ஈஸி தான் இது.
ஈஸி.
ஃபுல் அவுட்டோர். இது டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இன்னொரு பேர்.
ஆ
இதுவும் அந்த மாதிரி தான். தண்ணி பத்து நாள் ஊற்றணுன்னா கூட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ரொம்ப தண்ணி இருந்ததுன்னா அழுகிடும்.
அதுக்கு இப்போ
அந்த மாதிரி டைமில் நீங்கள் செடியை தனியாக எடுத்து அந்த வேரை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு கூட வைக்கலாம் நீங்கள்.
வச்சா திருப்பி நல்லா இருக்கும்.
ஆ வந்துடும், ஒன்றும் ஆகாது.
ஓகே,
இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி மெயின்டெனன்ஸ் தான் இது உங்களுக்கு. தண்ணி நிறைய இல்லாமல் பார்த்துக்கணும் நீங்கள்.
பார்க்கலாம். ஓகே,
ஆமாம், இது கேக்டஸ் வெரைட்டிஸு.
அதே மாதிரி தான்
ஆ, இது எல்லாமே அதே தான். இது எல்லாமே தண்ணி அதிகமாக விடாமல் மெயின்டைன் பண்ணணும் நீங்கள்.
மெயின்.
ஆமாம்,
ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
thanks bro.
ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு thank thank சொன்னீங்க எக்ஸ்பிளைன் பண்ண வருமான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கேமரா முன்னாடி வந்து பேசணும்னு அவசியமே இல்லை.
Thanks bro.
உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொன்னாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thanks bro.
So வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக இதை பார்த்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து செடி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செடி வாங்கிட்டு போவாங்க.
கண்டிப்பாக.
எனக்கு நம்பிக்கை, நானும் பார்த்து ரொம்ப நல்லாவே இருக்குது.
சரிங்க ப்ரோ.
ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. Thank you.
கண்டிப்பாக thanks bro.
Yawa.